இந்திய ஏலக்காய்க்கு சர்வதேச அளவில் மவுசு அதிகரிப்பு. பனிரெண்டாயிரம் முதல் பதினான்காயிரம் டன் ஏற்றுமதிக்கு வாய்ப்பு என எதிர்பார்ப்பு. ரம்ஜான் பண்டிகைக்கு குவிந்து வரும் ஆர்டர்கள். கௌதமாலா நாட்டில் ஏலக்காய் உற்பத்தி சரிவு. இந்திய ஏலக்காயை நம்பியிருக்கும் வளைகுடா நாடுகள். இந்திய ஏற்றுமதியாளர்கள் சர்வதேச அளவில் ஏலக்காய் ஏற்றுமதியை விரிவாக்க நல்வாய்ப்பு. நறுமணப் பொருட்களின் ராணி என்று அழைக்கப்படும் ஏலக்காய் கிட்டத்தட்ட நான்காயிரம் ஆண்டுகளுக்கு மேல் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்பட்டு சந்தைப்படுத்தப்பட்டு வருகிறது. உலக சந்தைகளில் இந்திய ஏலக்காய்க்கு மிகுந்த வரவேற்பும் மதிப்பும் உள்ளன. இந்திய ஏலக்காய் நறுமண ஏற்றுமதியில் முக்கிய பங்காற்றுகிறது. ஏலக்காய் ஒரு பருவகால பயிராக ஆகஸ்டில் விதைக்கப்பட்டு ஜனவரியில் அறுவடை செய்யப்படும். பொதுவாக ஏலக்காயின் உற்பத்தியினை பொறுத்து விலையில் ஏற்ற இறக்கம் இருப்பது வழக்கம். கடந்த ஆண்டு நாற்பது சதவீதம் உற்பத்தி குறைவாகவே இருந்தது. சரியான ஏற்றுமதிக்கும் வாய்ப்பு இல்லை. இந்த ஆண்டு ஏலக்காய் ஏற்றுமதி அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக ஏற்றுமதி மேம்பாட்டு மையம் தெரிவித்துள்ளது.
பொதுவாக வந்து இந்த ஏலக்காய் வந்து ஒரு சீசனல் கிராப். இது வந்து ஆகஸ்ட்ல இருந்து ஜனவரி மாதம் வரைக்கும் அறுவடை செய்யப்படுகின்ற காலம் அப்படிங்கிறனால இந்த காலகட்டத்தில் இந்தியாவில் இப்போ நம்மளுக்கு வந்து ஏலக்காய் வந்து அதிகமாக வந்து நம்மளுக்கு சப்ளைல இருக்கும். விலை வந்து இப்போ கொஞ்சம் இறக்கு முகத்துல தான் இருக்கும். ஏன்னா அறுவடை காலங்கிறதுனால. அதுவும் இந்த ஆண்டு நல்ல மழையும் இருந்தனால உற்பத்தி அதிகரிச்சிருக்கு. அதனால இந்தியாவில ஏலக்காய் விலை வந்து கடந்த ஆண்டை விட இப்பொழுது இந்த காலத்துல இந்தியாவுடைய ஏலக்காய் விலை வந்து இப்போ குறைவா இருக்கு. இன்னைக்கு வந்து ஏலம் விடுற அந்த சந்தையில மற்ற மார்க்கெட்ஸ்ல இப்போ பல்க் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வெரைட்டி சொல்லுவாங்க. அனைத்து ரகமும் மிக்ஸ் ஆகிருக்கும். அந்த பல்க் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி நானூறு ஒரு கிலோவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது ஏலத்துல. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி வந்து ஒரு மூவாயிரத்தி நானூறு ரூபாய் வரைக்கும் இப்போ விற்பனை செய்யப்படுது. கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இதே காலகட்டத்தில் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி வந்து ஒரு நாலாயிரத்தி நானூறு ரூபாய் வரைக்கும் ஒரு கிலோ விற்பனை செய்யப்படுது. அந்த அந்த அதை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் ஏலக்காய் விலை வந்து சற்று வீழ்ச்சியாக தான் இருக்கு. இது ஒரு பக்கம் வணிகம் செய்வங்களுக்கு சாதகமான சூழல்.
இந்தியாவில் ஏலக்காய் தமிழகம், கேரளா மற்றும் ஆந்திராவில் உற்பத்தி செய்யப்பட்டு ஏற்றுமதிக்கு வெளிமாநிலம் மற்றும் வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. சர்வதேச அளவில் இந்திய ஏலக்காய்க்கு மத்திய அமெரிக்காவின் கௌதமாலா நாட்டு ஏலக்காய் போட்டியாக இருந்தது. அங்கு மானாவாரியாக விளைவதால் குறைந்த விலைக்கு ஏலக்காய் விற்பனை செய்தனர். இந்நிலையில் கடும் வறட்சியால் கௌதமாலாவில் ஏலக்காய் சாகுபடியில் பலத்த அடி விழுந்துள்ளது. இந்த ஆண்டு ரம்ஜான் பண்டிகைக்கு வளைகுடா நாடுகள் இந்திய நாட்டின் ஏலக்காயை மட்டுமே நம்பியுள்ளன.
ஏலக்காயில ஏற்றுமதியில முன்னணியில இருக்கிற நாடு வந்து தென் அமெரிக்கால இருக்கிற கௌதிமாலா அப்படிங்கிற நாடு தான். அந்த நாடு வந்து கிட்டத்தட்ட உலக ஏற்றுமதியில ஐம்பது சதவீதம் ஏற்றுமதியை கௌதிமாலா தான் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்த நிலையில இந்தியா இருக்கு. ரெண்டாவது ஏற்றுமதியாளர் உலகத்துல இந்தியா தான். கௌதிமாலா ஒரு வருஷத்துக்கு இருபத்தி ஏழாயிரம் டன் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. இந்தியா வந்து ஒன்பதாயிரம் டன் வரைக்கும் அதிகபட்சம் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. கௌதிமாலா பண்றதுல மூன்றில் ஒரு பங்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்றோம். ஆனா இந்த வருஷம் கௌதிமாலால பாத்தீங்க அப்படின்னா உற்பத்தியில மிகப்பெரிய வீழ்ச்சி இருக்கு. காரணம், அங்க நிறைய உற்பத்தி வந்து சரியான சாதகமான சூழல் அங்க இல்லை இந்த வருஷம். அங்க மானாவாரி பயிர் மாதிரி தான் ஏலக்காய் வந்து விவசாயம் பண்ணுவாங்க. அங்க மழை இப்போ இல்லாத காரணங்கள் போன்ற பல்வேறு காரணங்கள் உற்பத்தி இந்த வருஷம் மிகப்பெரிய அளவுல குறைஞ்சிருக்கு. அங்க ஆண்டுக்கு முப்பதாயிரம் டன் உற்பத்தி நடக்கும். இந்த வருஷம் இருபதாயிரம் டன் தான் உற்பத்தி இருக்கும்னு சொல்றாங்க. அப்ப கௌதிமாலானால பெரிய அளவுல எக்ஸ்போர்ட் பண்றதுல இந்த வருஷம் பண்ண முடியாது. அப்படிங்கும்போது அந்த வாய்ப்புகள் அதிக அளவுல இந்தியா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போதே தமிழக ஏலக்காய் உற்பத்தியாளர்களுக்கு ரம்ஜான் ஆர்டர்கள் கிடைக்க துவங்கியுள்ளன. இயல்பாக இந்தியா ஆறாயிரம் முதல் எட்டாயிரம் டன் வரை ஏற்றுமதி செய்யும். இது குறித்து ஏலக்காய் ஆக்ஷன் மைய வட்டாரங்கள் ஏல மையங்களுக்கு விற்பனைக்கென முப்பதாயிரம் டன் ஏலக்காய் வந்துள்ளது என்றனர். ஆனால் இந்த ஆண்டு பனிரெண்டாயிரம் முதல் பதினான்காயிரம் டன் வரை ஏற்றுமதிக்கு வாய்ப்புள்ளதாக ஏற்றுமதி மேம்பாட்டு மைய தலைவர் தெரிவித்தார்.
நம்ம அதிக அளவுல மிடில் ஈஸ்ட் நாட்டுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். மிடில் ஈஸ்ட்டுங்கும் போது Saudi Arabia, United Arab Emirates, Iraq, Iran, Kuwait, இந்த மாதிரி நிறைய நாடுகள்ல நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். அதுவும் குறிப்பா அந்த ரம்ஜான் கால சீசன் அப்போ அதை ஒட்டி ஒரு மூன்று நான்கு மாதத்துக்கு முன்னாலேயே IndianCardamom எக்ஸ்போர்ட்ஸுக்கு பெரிய மார்க்கெட் அங்கே ஓப்பன் ஆகும். அந்த வகையில் இந்த வருஷமும் ரம்ஜான் கால சீசன் தொடங்கி இருக்கனால நம்மளுக்கு வந்து எக்ஸ்போர்ட் ஆர்டர் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. வழக்கத்தை விட இந்த வருஷம் நம்மளுக்கு வந்து ரம்ஜான் காலத்துல எக்ஸ்போர்ட் ஆர்டர் கூடும் அப்படிங்கிற மாதிரி கணிப்பு இருக்கு. இதை இந்திய ஏற்றுமதியாளர்கள் எல்லாம் பயன்படுத்திக்கணும். ஏன்னா கௌதிமாலால அவங்க சப்ளை பண்ண முடியாத அந்த ஆர்டர்ஸ் எல்லாம் இந்திய ஏற்றுமதியாளர்கள் நம்ம இங்க எடுக்கணும். இதுக்கு நிறைய இந்தியாவில் இருக்கிற புதிய ஏற்றுமதியாளர்கள் ஏலக்காயில என்ன புதிய ச இந்த மாதிரியான வாய்ப்புகளை பயன்படுத்துறதுக்கு ஆர்வத்துடன் முன் வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஐரோப்பிய நாடுகள்ல இன்னைக்கு ஜெர்மனில, இந்த மாதிரி வந்து நான் ஸ்வீடன்ல, நார்வேல, ஜப்பான்ல, இந்த மாதிரி நிறைய நாடுகள்ல ஏலக்காய்க்கு மிகப்பெரிய டிமாண்ட் இருக்கு. அதனால இந்தியா இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ் ட்ரெடிஷ்னலா பொதுவாக வந்து ஒரு சில குறிப்பிட்ட மார்க்கெட்ஸ் தான் இந்த ப்ராடக்ட்ங்கிற மாதிரி ரெஸ்ட்ரிக்ட் பண்றது உண்டு. அப்படி பண்ணாம இந்தியன் கார்டமமுக்கு உலகம் எங்கும் இருக்கக்கூடிய சந்தையை நம்ம நம்ம வந்து பயன்படுத்தணும். அதுக்கு நம்ம வந்து அங்க போய் நம்ம பொருட்களை அறிமுகப்படுத்தி நம்ம வந்து ஏலக்காய் அங்க நம்ம இந்தியன் ஏலக்காய் அங்க நம்ம இன்னும் எக்ஸ்போர்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக இந்தியா வரக்கூடிய காலகட்டத்துல மீண்டும் உலகின் முன்னணி ஏற்றுமதியாளராக ஏலக்காயில வரும்.
பல ஆண்டுகளுக்கு முன்னால் ஏலக்காய் ஏற்றுமதியில் நம்பர் ஒன்னாக திகழ்ந்த இந்தியா காலப்போக்கில் இரண்டாம் இடத்திற்கு வந்தது. தற்போது முதல் இடத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால் ஏலக்காய் ஏற்றுமதியாளர்கள் மற்றும் ஏலக்காய் விவசாயிகள் மகிழ்ச்சியில் உள்ளனர்.